Hello friends, welcome to py self samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டு விண்டோக்ஸ் எல்லாம் நாமளே எப்படி வந்து கொசுவலை ஸ்டிச் பண்ணி விண்டோவுக்கு எப்படி மாட்டலான்றதை தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து நம்ம ஆணி எதுவும் அடிக்காமலே ஜன்னலுக்கு கொசு வலை எப்படி மாட்டலான்றதையும் பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து வெளியில் கொசு வலை அடிக்கிறதுக்கு கூப்பிட்டா பார்த்திங்கன்னா ஒரு ஜன்னலுக்கு வந்து 600 ரூபாய் 700 ரூபாய் கேட்குறாங்க. ஸோ நாமளே நம்ம வீட்டுக்கு வந்து கொசு வலை ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம கொசு வலை எப்படி தைக்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட்டாக எல்லா ஜன்னலுக்கும் தைக்கும்போது கொஞ்சம் பத்தலை, அதை மட்டும் வந்து நான் கடையில் வாங்கினேன். கொசுவலில் பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் கொசுவலெல்லாம் இருக்குது. அதில் வந்து இந்த வெல்க்ரோ டைப் கொசுவலை வந்து தான் மர ஜன்னலுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஈஸியாக வந்து கழட்டு மாட்டலாம், நமக்கு தேவைப்பட்டால் வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து வெல்க்ரோ டைப் கொசுவலை வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ கொசு வலை தைக்கிறதுக்கு முன்னாடி ஜன்னலுடைய நீள அகலத்தை வந்து நம்ம அளந்துக்கலாம். அப்போ தான் வந்து கொசு வலையை வந்து கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நான் வந்து ஜன்னலுடைய உயரத்தையும் அகலத்தையும் அளந்துட்டேன். இப்போ வந்து இது கொசு வலையில் வந்து நீள அகத்தை வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்க போகிறேன். இந்த வெல்க்ரோ நெட் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா காற்றோட்டமாக ஏர் பாஸ் பண்ணுற மாதிரி நல்லாயிருக்கு. இந்த நெட்டு வந்து நிறைய கலரில் இருக்குது. நான் வந்து சாம்பல் நிற கலரில் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள், இதை வந்து இந்த நெட்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள், இதையும் வந்து நான் நீளம் அகலத்தை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி கரெக்டாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த வலையில் வந்து நம்ம வச்சு தைச்சிக்கலாம். நம்ம வந்து ஜன்னலுக்கு வந்து கொசு வலை அடிக்கும்போது ஜன்னலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முள் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை வந்து மர ஜன்னலுக்கும் இது போல் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறத வந்து நெட்டில் வச்சு தைக்கணும். இது ரெண்டுமே வந்து ஒரு சென்டிமீட்டரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். அரை சென்டிமீட்டர்லேயும் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டரில் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வச்சு தைச்சிக்கலாம். தைக்கும்போது நெட்டில் வந்து கொஞ்சம் இப்படி உள் பக்கமாக மடிச்சுட்டு அது மேலே இந்த ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கிறத வந்து வச்சு தைச்சிக்கலாம். தைக்கும்போது பார்த்திங்கன்னா 4 பக்கமும் மடித்து விட்டு தைச்சிக்கலாம். தைக்கும்போது எல்லா சைட்லேயுமே பார்த்திங்கன்னா 2 தையல் போட்டு தைங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜன்னலுக்கு வந்து ரெடியாக நான் தைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தையல் போடும்போது இந்த எட்ஜு சைடெலாம் கொஞ்சம் நல்லா தையல் போட்டு ஒரு 2 தையல் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இது போல் தைச்சி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா எல்லா ஜன்னலுக்குமே வந்து நெட்டு வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முள் மாதிரி இருக்குது பாருங்கள், இது வந்து நல்லா கம்மு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை வந்து ஜன்னலை நான் ஒட்ட போகிறேன். இதுலேயும் வந்து உயரம் அகலத்தை அளந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டேப்பை எடுத்துகிட்டு ஜன்னலை ஒட்டிக்கலாம். இதுவே நல்லா ஸ்ட்ராங்காக ஜன்னலை நல்லா ஒட்டிக்கிச்சு. ஆணி எதுவும் அடிக்க தேவையில்லை. வேணும்னா அந்த 4 எட்ஜ்லேயும் வந்து ஒரு சின்ன ஆணி வேணால் அடிச்சுக்கலாம். ஜன்னலில் இது போல் நம்ம ஒட்டும்போது கரெக்டாக நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜன்னலில் இது போல் அழகாக நம்ம ஒட்டிக்கலாம்.
எஜ்ஜில் வரும்போது இன்னொரு சைடை மேலே அது மேலே ஒட்டுற மாதிரி வச்சு நல்லா அழுத்தி விட்டு நல்லா ஜன்னலை ஒட்டிக்கலாம். இந்த டைப் பார்த்திங்கன்னா ஒட்டிக்கோ கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த எட்ஜு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆணி மட்டும் அடிச்சிருப்பேன். ஏன்னா இது போல் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் பயம் இல்லாமல் நம்ம மட்டும் கொஞ்சம் வேகமாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். அதனால் ஒரு ஆணி மட்டும் அந்த எட்ஜு சைடில் 4 சைடு எட்ஜு சைடில் வந்து ஒரு ஒரு ஆணி மட்டும் நான் அடித்து வச்சுருப்பேன். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு எல்லா ஜன்னலுக்குமே வந்து கொசு வலை அடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.